அனைவருக்கும் வணக்கம். இது Sarathi Law Studies. Sarathi Law Studiesல நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான டாபிக் தான் இந்த TRADE UNION. இது ஒரு தனி ஆக்டும் கூட. TRADE UNION Act in 1926 என்ன டிஃபைன் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழிற்சாலைக்குள்ள ஒர்க்மேனுடைய கூட்டமைப்பை உறுதிப்படுத்துது. இதுதான் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கூட்டமைப்பு தான் இந்த TRADE UNION. அவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்தாங்கன்னா அது யூனியன் இல்லையா? ஸோ அதன் கான்செப்ட் தான் இந்த TRADE UNION Act 1926. அதை எப்படி டிஃபைன் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, செக்ஷன் 2Hல டிஃபைன் பண்ணுறாங்க. இந்த செக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் சின்ன சின்ன ஆக்டுங்க, ரொம்ப முக்கியமாக கவனமாக நோட்ஸ் எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா விதமான டாபிக்ஸும் இங்கே கவர் பண்ணுற மாதிரியான ஒரு ஃப்ளோ சார்ட்டு இந்த இடத்துல கொண்டு வரப்பட்டிருக்கு. இது தனி கொஸ்டினாக கேட்கலாம், இது தனி கொஸ்டினாக கேட்கலாம், இது தனி கொஸ்டினாக கேட்கலாம், இது தனி கொஸ்டினாக கேட்கலாம். அதனால மிக கவனமாக நோட்ஸ் எடுத்துக்கோங்க. ஒரு சிலதுக்கு மட்டும்தான் அதை பிரீஃபாக சொல்கிறதுக்கு வீடியோ போடப்படும், மற்றதுக்கு இந்த ஒரு வீடியோ போதும் 20 மதிப்பெண்கள் எடுக்க. இந்த ஒரு 5 லைனை படிக்கும்போது நம்மளுக்கு என்னன்றது விவரம் தெரிய வரும். தொழிற்சங்க சட்டம் 1926 இதன் முதன்மை நோக்கம் தொழிற்சங்கங்களுக்கு சட்டப்பூர்வ அங்கீகாரம் வழங்குவது ஆகும். ஒரு சட்டப்பூர்வமான அங்கீகாரத்தை கொடுக்குது. இப்போ ஒரு 10 பேர் ஒன்று சேர்றாங்கன்னா அதற்கு பெயர் பார்த்தீங்கன்னா சட்ட இது கிடையாது. அதாவது அது அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் அது மாதிரி தீமையான ஒரு விஷயமா பார்க்கும். ஒரு 10 பேர் ஒன்று சேர்றாங்க அப்படின்னும் போது. ஆனால் அதுவே ஒரு தொழிற்சங்கத்தின் வாயிலாக ஒன்று கூடுகிறார்கள் என்றால் அது சட்டத்தின் வாயிலாக ஒன்று கூடுகிறார்கள் என்ற அர்த்தம். இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த ஒன்று கூடுதலுக்கும் இந்த ஒன்று கூடுதலுக்கும் இருக்கிற வித்தியாசம். அதனால தான் இந்த இடத்துல சட்டப்பூர்வ அங்கீகாரம் வேண்டும் என்று ஆசைப்பட்டால் கண்டிப்பா இந்த யூனியன் கான்செப்ட்ல ஓடி போயிடணும். ஓடிட்டோம்னா நம்மளுக்கு சட்டப்பூர்வ அங்கீகாரம் கிடைத்துவிடும். மேலும் இது தொழிலாளர்களை பிரதிநிதித்துவப்படுத்துவதும் முதலாளிகளுடன் கூட்டு பேரம் பேசுவதும், கலெக்டிவ் பார்கெனிங். அடிக்கடி உங்களுடைய கொஸ்டின் பேப்பர்ல வந்துகிட்டே இருக்கிற விஷயம் என்னன்னா கூட்டு பேரம் அப்படின்ற கான்செப்ட். ஓகேங்களா? ஸோ அது நம்ம தனி வீடியோவா பார்க்கலாம். உதவுகிறது. இந்த சட்டம் பதிவு செய்யப்பட்ட தொழிற்சங்கங்களுக்கு சில பாதுகாப்புகளையும் சலுகைகளையும் வழங்குகிறது. பாதுகாப்பு இருக்குது. இந்த சங்கத்துக்குள்ள ஒரு தொழிலாளி இணைஞ்சிட்டான் அப்படின்னா அவருக்கு பாதுகாப்பு இருக்கிறதுன்றதை நினைவுல வச்சுக்கிங்க. இப்ப ஓரளவுக்கு ட்ரேட் யூனியன்னா என்னன்றது தெரிஞ்சிருக்கும். செக்ஷன் 2H உடைய டிஃபைன் நீங்க பார்த்துருப்பீங்க. இன்னும் கொஞ்சம் எலாபரேட்டா உள்ள போகலாம். அதோடைய செக்ஷன் பார்த்தீங்கன்னா, டெஃபினிஷன் பார்த்தீங்கன்னா செக்ஷன் 2H சொல்லுது ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃப் TRADE UNION. இந்த கொஸ்டினும் அடிக்கடி உங்களுடைய கொஸ்டின் பேப்பர்ல கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இது தனி வீடியோவா நான் போட போறேன். அது பார்த்தீங்கன்னா செக்ஷன் 4 to 9 வரைக்கும் டிஃபைன் பண்ணி சொல்லுது. அதே போல் legal status as a body section 13 define பண்ணி சொல்லுது. இதனுடைய சட்ட நிலைகள் என்ன அப்படி என்பதை பத்தி. சரிங்களா? சரி, இதனுடைய நோக்கம் என்ன? TRADE UNION உருவாக்கப்படுவதன் நோக்கம் என்ன? ஏன் அதுல இணையணும் ஒர்க்மேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இத்துணை சௌகரியங்கள் அவங்களுக்கு இருக்குது. அதை ஒன் பை ஒன்னா நம்ம பார்த்துடலாம்.
ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா collective bargaining and fair wage and conditions. Collective bargaining என்ன? கூட்டு பேரம் பேசுதல். ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குது, அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு ஏறக்குறைய ஏதோ ஒரு வார்த்தைகளை பேசி அந்த பிரச்சனையை முடித்தல், அந்த டிஸ்பியூட்டை முடிக்கிறதுக்கு பேர் தான் இந்த கலெக்டிவ் பார்கெனிங். இதை தனி வீடியோவை பார்க்கறதுனால இன்னும் தெளிவாக நம்ம அந்த வீடியோவில் பார்த்துடலாம். அந்த எதற்காகனா வேஜஸை பற்றி பேசுறது, ஒரு சில கண்டிஷன்ஸை பற்றி பேசுறதுக்கு தான் இது உபயோகரமாக இருக்கும். அதாவது கூட்டு பேச்சுவார்த்தை மூலம் நியாயமான ஊதியம் நிபந்தனைகளை சரி செய்தல், இந்த மாதிரியான விவகாரங்களுக்கு கலெக்டிவ் பார்கெனிங் உதவிகரமாக இருக்கிறது. அப்போ நம்ம என்ன ஆயிருக்கணும்னு கேட்டிங்கன்னா, TRADE UNION தொடங்கி இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும், இல்லைன்னா நடக்காது என்பதை நினைவில் வச்சுக்கிங்க. உங்களுடைய ஆன்சர் ஷீட்லையும் மிக நேர்த்தியாக எழுதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா protect against unfair labour practice. தனி வீடியோவாக இருக்குது இந்த டாபிக். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். தொழிலாளர்களின் சுரண்டலை தடுத்தல், அவர்களை ஏமாற்றி வேலை வாங்குவது, கூலி கம்மியாக கொடுக்கறது, இந்த மாதிரியான விவகாரங்கள் எல்லாம் இந்த TRADE UNION இருந்துச்சுன்னா மிக அற்புதமாக தடுத்து நிறுத்திடும். அடுத்தது ப்ரொமோட் ஒர்க்கர்ஸ் வெல்ஃபேர், நலத்திட்ட உதவிகள், நல உதவிகள், பாதுகாப்பு, இதெல்லாம் TRADE UNIONல இருந்தால் மட்டும்தான் சாத்தியமாகும். அதே போல் ப்ரொவைட் லீகல் எய்டு. ஒரு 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 தொழிலாளிக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா ஆட்டோமேட்டிக்காக TRADE UNION உள்ள என்ட்ரி ஆகி அவர்களுக்கு உண்டான நீதிமன்ற செலவுகள் முதற்கொண்டு செலவிட்டு அவர்களுக்கு உண்டான நியாயத்தை பெற்றுத்தரும். இதுதான் பார்த்தீங்கன்னா இதன் முக்கிய நோக்கமாக பார்க்கப்படுகிறது. Trade union, if no trade union if no faith அப்படின்ற மாதிரி கூட நீங்கள் எழுதுங்க. அவங்களுடைய ஃபெய்த்தான ஒரு மைண்டு இருக்காது ஒர்க்கர்ஸுக்கு. அதே நேரங்களில் TRADE UNION இருக்கிறதுனால பல தொல்லைகளும் இருக்குது. அதையும் நீங்கள் ஒரு சைடு பார்க்கணும். இப்போ நம்ம மெயினாக பார்க்கறது அதனுடைய ஒரு பக்கத்தை தான் பார்த்துட்ருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் ஆஃப் TRADE UNION, அது எப்படி நடைபெறுகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நெகோசியேட் பண்ணுறது, அதாவது ஏற்றக்குறைய பேசி பிரச்சனைகளை முடிப்பது. அது என்ன வேஜஸாக இருக்கலாம், போனஸாக இருக்கலாம், அவர்ஸில் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா அந்த இடத்துல நெகோசியேட் பண்ணுவாங்க. அவர் ஒரு 8 மணி நேரம் வேலை செய்யணும் அப்படின்றாருன்னா 8 மணி நேரம்லாம் இந்த இடத்துல வேலை செய்ய முடியாது, ஒரு 6.5 மணி நேரம் வேலை செய்யலாம் அப்படின்ற மாதிரி ஒரு நெகோசியேட் பண்ணுவாங்க. போனஸ் 10,000 தான் கொடுப்பேன்னு முதலாளி தரப்பு சொன்னால் 10,000லாம் எங்களுக்கு கண்டிப்பாக முடியாது, எங்களுக்கு 15,000 வேணும், அப்படி இல்லைன்னா 10,000லேருந்து கொஞ்சம் கம்மி பண்ணி 9,500 ரூபாய் கொடுங்க, இந்த மாதிரி நெகோசியேட் பண்ணுவது. இது வந்து function of trade union. Grievance handling, பிரச்சனைகளை ஹேண்டில் பண்ணுறது. ஒர்க் பிளேஸ் டிஸ்பியூட், ஒர்க் பிளேஸில் வரக்கூடிய இல்லை எழக்கூடிய பிரச்சனைகளை ஹேண்டில் செய்வது இதன் முக்கிய நோக்கமாக பார்க்கப்படுகிறது, அதனுடைய ஃபங்க்ஷனாக பார்க்கப்படுகிறது. ஸ்ட்ரைக் நடத்தணும் அப்படின்னு நான் அந்த மாதிரியான நேரத்தில் வந்துடுச்சுன்னா இந்த TRADE UNION மூலமாகத்தான் நடத்தப்படும். ஸோ அதனுடைய TRADE UNION function ஸ்ட்ரைக்கும் போட்டுக்குங்க.
வெல்ஃபேர் ஆக்டிவிட்டீஸ், ஹெல்த் கேம்ப்பு, ஒரு தொழிலாளியோ இல்லை தொழிலாளி குடும்பத்திற்கோ பார்த்தீங்கன்னா வெல்ஃபேர் ஹெல்த் கான்சியஸாக அவர்களுக்கு உதவி புரிதல், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா TRADE UNION மூலமாக மிக எளிமையாக இலவசமாக நடைபெறுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. இல்லை சிறு சிறு தொகைகள் பெற்றுக்கொண்டும் நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எஜுகேஷ்னல் அண்ட் ட்ரைனிங், வரக்கூடிய புது தொழிலாளியை எஜுகேட் பண்ணி ட்ரைனிங் பண்ணி சரியான இடத்திற்கு அனுப்பி வைத்தல் இந்த TRADE யூனியனுடைய மிக முக்கியமான நோக்கமாக பார்க்கப்படுகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா duties and liabilities of trade union, அவர்களுடைய வேலைகள் என்ன எல்லாமே பார்த்தீங்கன்னா தனித்தனி பிக் கொஸ்டின்ஸு. நீங்கள் ஒரு ஒரு டாப்பிக்கும் எழுதிட்டு அது அதுக்கு நடுவில் ஒரு ஒரு 10 லைனை நீங்கள் எழுத கடமைப்பட்டிருக்கீங்க. எந்த கேள்வி கேட்டாலும் உங்களுக்கு உண்டான பதில் இந்த ஒரு வீடியோவில் வருதுன்றதை நினைவில் வச்சுக்கிங்க. Duties and liabilities of trade union என்ன சொல்லுது? மெயின்டெனன்ஸ் ஆஃப் ஜென்ரல் ஃபண்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா TRADE யூனியனை நடத்துவதற்கு ஒரு சில தொகை தேவைப்படுகிறது. அந்த தொகை யாரிடமிருந்து பெறப்படுகிறது என்றால் ஒர்க்கர்ஸிடமிருந்து பெறப்பட்டு சிறு தொகையாக பெறப்படுகிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முதலாளிகளிடமிருந்து பெறப்படுகிறது. இந்த மாதிரி பெறப்பட்டு அதை வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க. மெயின்டெனன்ஸாக அதுக்கு பேர் வந்து ஜென்ரல் ஃபண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த ஜென்ரல் ஃபண்டை மெயின்டைன் பண்ணுறதும் இந்த TRADE யூனியனுடைய வேலை தான். செக்ஷன் 15 டிஃபைன் பண்ணி சொல்லுது. இது தனி கொஸ்டினாக வருது அடிக்கடிக்கு, அதை தான் இங்கே தனி ஃப்ரேமாக நான் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா use of fund only permitted purpose. அவங்க என்னென்ன விஷயத்துக்காக பர்மிட் பண்ணி வச்சுருக்காங்களோ அதற்கு மட்டும்தான் இந்த தொகையை உபயோகப்படுத்த முடியும். அதற்கு மாறாக உபயோகப்படுத்தினால் அது சட்டவிரோதமாக பார்க்கப்படுகிறது. ஆடிட் பண்ணணும், ஆடிட் ஆஃப் அக்கவுண்ட்ஸ். இந்த தொகையை பார்த்தீங்கன்னா ஆடிட் பண்ணுறதுக்கு ஒரு தனி கான்செப்ட் இருக்குது, ஆடிட்டர்ஸ் இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய விவகாரங்களில் அந்த தொகை உட்படுத்தப்படும். அதாவது லீகல் பைண்டப்போடு இருக்கிறதுனால எல்லாத்தையும் நம்ம பண்ணி தான் ஆகணும். செக்ஷன் 28 டிஃபைன் பண்ணி சொல்லுது. Annual return and registrar, annual return என்னென்ன வரவு செலவுகள் என்பதை ரெஜிஸ்ட்ராரிடம் கொடுக்கப்பட வேண்டும். அதாவது சம்பந்தப்பட்ட அதிகாரியிடம், லேபர் கமிஷனர்னு ஒருத்தர் இருப்பார், சரிங்களா? இதெல்லாம் மெயின்டைன் பண்ணுறதுக்கு அந்த ஜோனலில் இருக்கிற லேபர் கமிஷனருக்கு ஆனுவல் மெயின்டெனன்ஸ், ஆனுவல் ரிட்டர்ன் கொடுக்கப்பட வேண்டும் என்பதை உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் மிக தெளிவாக எழுதுங்க. இதெல்லாம் உங்களுடைய மனசில் பதிய வச்சுட்டு எக்ஸாம் ஹாலுக்குள்ளே போங்க. மிக அற்புதமாக எக்ஸாம் எழுதுவீங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா legal personality of property ownership, லீகலையும் பார்த்துக்கலாம், அதே போல் ப்ராப்பர்ட்டியும் சங்கத்தின் மூலமாக வாங்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஒரு சங்கத்திற்கென்று தனியாக ப்ராப்பர்ட்டி வாங்கலாம், அதற்கென்று தனி கட்டிடம் கட்டலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா சங்கத்தின் பெயரில் தான் வாங்க முடியுன்றதை நினைவில் வச்சுக்கிங்க. இது யாருக்கும் சொந்தம் கிடையாது, அந்த சங்கத்திற்கு சொந்தம்.
திடீரென அந்த சங்கம், அதாவது கம்பெனி இழுத்து மூடப்பட்டால் இந்த சங்கத்தின் ப்ராப்பர்ட்டி யார் எடுத்துப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, டே ஒன்லேருந்து யார் ஒர்க் பண்ணாங்களோ அவர்களுக்கும் டே லாஸ்டில் யார் ஜாயின் பண்ணாங்களோ எல்லோருக்கும் அதை விற்று சரிசமமாக பகிர்ந்தளிக்கப்படும் அந்த ப்ராப்பர்ட்டியை சேல் பண்ணி. அடுத்தது பார்த்தீங்கன்னா liability of illegal strike and violence. இவர்கள் பார்த்தீங்கன்னா இல்லீகல் ஸ்ட்ரைக் பண்ணாலோ இல்லை வயலன்ஸ் எதனா பண்ணாலோ இவர்கள் தான் பொறுப்பு ஏற்றுக்கொள்ள வேண்டும். யார்? TRADE UNION தான் பொறுப்பு ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது முக்கிய டியூட்டியாக இந்த இடத்துல பார்க்கப்படுகிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா restriction of political fund. Political சம்பந்தமாக, அரசியல் சம்பந்தமாக வரக்கூடிய ஃபண்டுகளை இவர்கள் கேட்கக்கூடாது. அதே போல ஜென்ரல் ஃபண்டிலிருந்து அரசியலுக்கு செலவு செய்யக்கூடாது, வாங்கவும் கூடாது, செலவு செய்யவும் கூடாது. இதெல்லாம் உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் மிக நேர்த்தியாக வச்சுக்கிங்க. திடீரென்று இது மட்டும் தனியாக கேட்டுடுறாங்க. செக்ஷன் 16 பற்றி கேட்குறாங்க, அதையும் நீங்கள் தெளிவாக நோட்ஸ் எடுத்துக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் தெளிவாக நோட்ஸ் எடுத்திருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அடுத்தது general fund of trade union section 15 பார்த்தீங்கன்னா டிஃபைன் பண்ணி சொல்லுது. அடிக்கடி உங்களுடைய கொஸ்டின் பேப்பரில் தனி கொஸ்டினாக கேட்கறதுனால இது தனியாக ஒரு சார்ட் போட்டிருக்கு. வாங்க என்னன்றதை பார்த்துடலாம். கிட்டத்தட்ட டியூட்டிஸ் அண்ட் லயபிலிட்டிஸ் மாதிரி தான். அதில் ஆல்ரெடி ஜென்ரல் ஃபண்டை பற்றி நம்ம மொதல் வீடியோலேயே பார்த்துட்டோம். Maintenance of a general fund அப்படின்ற மாதிரி பார்த்துட்டோம். அந்த ஒரு டாப்பிக்கை மட்டும் இந்த இடத்துல கொண்டு வரோம். General fund of trade union section 15 define பண்ணி சொல்லுது. என்ன ஃபர்ஸ்ட் சொல்லுதுன்னா, to maintain register regarding general fund. ஒரு ரெஜிஸ்டர் மெயின்டைன் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லுது. ரெஜிஸ்டர் மெயின்டைன் பண்ணலன்னா அக்கௌண்ட்ஸை மெயின்டைன் பண்ண முடியாது. யார் எப்போ அண்ணா அமௌண்ட் கொடுத்தாங்க, எந்த ஒர்க்கர்ஸ் இடமிருந்து இந்த சந்தா தொகை வந்தது, இந்த மாதிரி எல்லா விவகாரங்களும் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஃபண்ட் ரெஜிஸ்டரில் மெயின்டைன் பண்ண வேண்டும் அப்படின்றத உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் மிக நேர்த்தியாக எழுதுங்க. அப்படி வாங்கப்பட்ட தொகையானது ஏதாச்சும் ஒரு நேஷனலைஸ்டு பேங்க்ல சேவ் பண்ணி வைக்கணும், அதாவது டெபாசிட் பண்ணி வைக்கணும். General fund to be deposited in national bank. ஏதாச்சும் ஒரு நேஷனல் பேங்க் கூட டைஅப் வச்சுக்கிட்டு இவர்கள் கொடுக்கின்ற தொகையெல்லாம் அந்த பேங்க்ல சேவ் பண்ணிக்கிட்டே வரணும். அப்பதான் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் மிக எளிமையாக நம்மளுக்கு கணக்கு கொடுப்பதற்கு ஏதுவாக இருக்கும். தேர்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா ரெஸ்ட்ரிக்ஷன் ஆஃப் ஜென்ரல் ஃபண்டு. இதற்கு பார்த்தீங்கன்னா நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. நம்ம இஷ்டத்துக்கு செலவு பண்ண முடியாது, அதே போல் இஷ்டத்துக்கு வாங்கவும் முடியாது. என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை மட்டும்தான் செய்ய வேண்டும். இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த TRADE UNION மேலே ஒரு அலிகேஷன் ஃப்ரேம் பண்ணி அதற்குண்டான தண்டனைகளும் வழங்கப்படும் அப்படின்றதையும் உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் எழுதுங்க. Allow to spend general fund எதற்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அலோ பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா salary of office bearer, அந்த ட்ரேட் யூனியன்ல இதெல்லாம் ஒர்க் பண்றதுக்குன்னு தனி நபர்கள் இருப்பாங்க. அதாவது அக்கௌண்ட்ஸ் பார்க்கறதுக்கு, வேறு சில வேலைகள் பார்ப்பதற்கு, அவர்களுக்கு சம்பளம் கொடுப்பதற்கு இந்த ஜெனரல் ஃபண்டை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பென்ஸ் ஆஃப் அட்மினிஸ்ட்ரேஷன். அந்த அட்மினிஸ்ட்ரேஷனை நிர்வகிக்கிறதுக்குண்டான பண செலவுகளை இந்த ஜெனரல் ஃபண்ட்லேருந்து எடுத்துக்கலாம். லீகல் மேட்டர், சி பார்த்தீங்கன்னா லீகல் மேட்டரை பற்றி சொல்லுது. இன்கேஸ் ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகள் வருது, அது வந்து நீதிமன்றத்திற்கு செல்லுதுன்னா அதற்குண்டான செலவுகளை இந்த ஜெனரல் ஃபண்ட்லேருந்து எடுத்துக்கலாம். காம்பன்சேஷன், ஏதாச்சும் ஒரு தொழிலாளிக்கு பார்த்தீங்கன்னா உடல் உபாதை நடக்குது, இல்லைன்னா ஒரு ஆக்சிடென்ட் நடக்குதுன்னா முதல்ல இந்த ட்ரேட் யூனியன்ல இருக்கிற ஜெனரல் ஃபண்ட்லேருந்து ஒரு அமௌண்ட்டை கொடுத்து முதல்ல அவருக்கு உண்டான பிரச்சனையை முதல்ல தீர்க்கறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. இ என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா expense in regarding trade dispute. ஏதாச்சும் ட்ரேட் யூனியன்ல டிஸ்பியூட் வருது, அதன் மூலமாக எதனா ஒரு செலவுகள் நடைபெறுகிறது என்றால் அதை ஜெனரல் ஃபண்ட்லேருந்து எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. எஃப் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா expenses of benefits of members. இந்த மெம்பர்ஸுக்கு ஏதாச்சும் பெனிஃபிட்டா இருக்கும் அப்படின்னு கருதுனா, அதாவது தனி மனிதர் தனி ஒருத்தருக்கு பெனிஃபிட்டாக இல்லாமல் மெம்பர்ஸுக்கு ஏதாச்சும் பெனிஃபிட்டா இருக்கும் என்று கருதினால் அதற்குண்டான செலவை ஜெனரல் ஃபண்டிலிருந்து எடுத்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இதில் வட்டிக்கு இன்ட்ரெஸ்ட் கூட விடுவாங்க, மிக குறைவான வட்டிக்கு விடுவாங்க. 100 ரூபாய்க்கு 1 ரூபாய் வட்டி அப்படின்ற மாதிரி விட்டு அந்த பணத்தை அப்படியே பெருக்குவாங்க. ஸோ இந்த மாதிரியான வேலைலாம் பார்த்தீங்கன்னா ட்ரேட் யூனியன்ல நடக்கும். Allowance of members depend, members உடைய டிபெண்ட் இருக்காங்க பார்த்தீங்களா, அவர்களுடைய குழந்தைகளாக இருக்கட்டும், அவர்களுடைய பெற்றோர்களாக இருக்கட்டும், அவர்களுடைய குடும்பமாக இருக்கட்டும், இவர்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனை இருந்துச்சு, இவர்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா அந்த ஃபண்டை யூஸ் பண்ணிக்கலாம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஜேர்னல்ஸ், ஜேர்னல்ஸ்னா நியூஸ் பேப்பரில் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறது, பத்திரிகையில விளம்பரம் கொடுக்கறது, இந்த மாதிரி விவகாரத்திற்கு இந்த ஜெனரல் ஃபண்டை நம்ம உபயோகப்படுத்திக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. லாஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா policies assurance and other object. ஏதாச்சும் பாலிசி போடுற மாதிரி இருந்துச்சுன்னா, இல்லை வேற இதை தவிர்த்து வேற ஏதாச்சும் நல்லபடியான சட்டத்திற்கு உட்பட்டு செய்யக்கூடிய செலவுகளாக இருந்தால் கண்டிப்பாக இந்த ஜெனரல் ஃபண்டிலிருந்து அந்த தொகையை எடுத்து செலவு செய்து கொள்ளலாம் அப்படின்னு trade union act in 1926 section 15 மிக தெளிவாக சொல்லுதுன்றதை உங்களுடைய ஆன்சர் ஷீட்ல எழுதுங்க. இந்த ஒரு வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரேட் யூனியன்லேருந்து எந்த கொஸ்டின் வந்தாலும் மிக அற்புதமாக உங்களுக்கு புரிய வரும். கிட்டத்தட்ட இதில் பார்த்தீங்கன்னா அன்ஃபேர் லேபர் ப்ராக்டிஸ் உங்களுக்கு போட்டாச்சு, வீடியோவாக தனியாக இருக்குது. அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா கலெக்டிவ் பார்கனிங் போட போகிறோம். அதுக்கப்புறம் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃப் ட்ரேட் யூனியனை பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் போட போகிறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதை சார்ந்து வரக்கூடிய வீடியோக்களாக பார்க்கப்படுகின்றது. அதனால் இந்த வீடியோ, அதாவது SARATHI Law STUDIESல இருக்கிற பிளேலிஸ்டில் இருக்கிற எல்லா வீடியோவும் பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த அரியர்ன்ற கான்செப்ட்லேருந்து தப்பித்து கொள்ளலாம் என்பதில் சிறிது அளவு மையம் கிடையாது. இதோட நான் இந்த வீடியோவை கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.